அஸ்லாம் வலைக்கும் வரஹமத்துல்லாஹி வரகாத்து அல்லாஹுவின் அடையாள சின்னங்கள் அணசுபெருமாளிக்கிறது அல்லாஹு அனுகூ அவர்கள் அறிவித்தார்கள் சஃபாவும் மருவாவும் அல்லாஹுவின் அத்தாட்சிகளாகும் எனவே யார் ஹஜ்ஜோ உம்ராவோ செய்கிறார்களோ அவர்கள் அவ்விரண்டையும் வளம் வருவதில் எந்த குற்றமும் இல்லை என்னும் அத்தியாயம் இரண்டு வசனம் நூற்றி ஐம்பத்தி எட்டு அருளப்படுகின்றது வரை இவ்விரண்டும் எங்கள் பழைய நம்பிக்கையின்படி அறியாமை கால சின்னங்களாகவே இருந்தன என்று கூறினார்கள் இந்த செய்தி ஸ்வகைல் புகாரியிலே ஒன்று ஆறு நான்கு எட்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அல்லாஹ் வேதமறை குரானிலே சஃபாவும் மருவாவும் அவனுடைய அடையாள சின்னங்கள் என்று குறிப்பிடுகிறார் அதற்கு முன்பாக அறியாமை காலத்திலே சஃபா என்ற மலையின் மீதும் மருவா என்ற மலையின் மீதும் இஸ்லாமியர்களுடைய நம்பிக்கை என்பது இதுவெல்லாம் அறியாமை காலத்தின் அடையாள சின்னங்கள் என்று இருந்தது ஆனால் வேதமறை குரானுடைய வசனங்களாக இறக்கி அருள் அதை இஸ்லாமியர்கள் சஃபாவையும் மர்வாவையும் அடையாள சின்னங்களாக பாவிக்கத் துவங்கினார்கள் முஜாஹித் ரஹமத்துல்லாஹி அலைகவர்கள் குறிப்பிடுகிறார்கள் சஃபா மருவா மலைக்கூன்றுகள் கூன்றுகள் தியாக பிராணி ஹஜ்ஜிலே அறுக்கப்படுகின்ற ஒட்டகங்கள் ஆகியவையே அல்லாஹுவின் அடையாள சின்னங்கள் ஆகும் என்று குறிப்பிட்ட செய்தியை குரானுடைய விரிவுரை இம்னு கசீர் தெளிவுபடுத்துகிறது ஜிபரி அலஹி வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு முறை என்னிடத்திலே வருகை தந்தார்கள் அல்லாஹு தாலா உங்களையும் உங்களுடைய தோழர்களையும் ஏவுகிறான் எதற்கு என்றால் தல்வியாவை சப்தமிட்டு ஓத வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளை பிறப்பிக்கிறான் சஃபாவும் மறுமாவும் அது குறித்து உண்டான விளக்கங்கள் வேதவரை குரான் தெளிவுபடுத்தியிருந்த போதிலும் ஜிபரல் அலகி சலாத்து வசலாம் அவர்கள் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹு அலைவசல்லும் இடத்திலே வந்து நீங்கள் தல்வியாவை சப்தமிட்டுக் கூறுங்கள் என்று குறிப்பிட்ட அந்த செய்தியை அடிப்படையாக வைத்து ஏன் அப்படி சொன்னார்கள் என்றால் இது ஹஜ்ஜினுடைய அடையாளமாகும் தல்வியா சொல்வது ஹஜ்ஜினுடைய அடையாளமாகும் என்று ஜிப்ரஐ அலிகுஸ்லாம் அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள் இந்த செய்தி ஜெய்து முன் ஹாலிது ரதி அனுகு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹேகுல் ஜாமியா என்ற நூலிலே ஆறு ஏழு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இந்த நவிமொழியை அடிப்படையாக வைத்து அல்லாஹுடைய அடையாள சின்னங்கள் அதிலே தல்வியாவும் ஒன்று என்று அறியப்படுகிறது குரானிலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான் இதுவே அவனுடைய கதியாகும் எவர் அல்லாஹுவினால் ஏற்படுத்தப்பட்ட அடையாளங்களை கண்ணியப்படுத்துகிறாரோ அது அவருக்கு உள்ளத்தில் அச்சத்தை அறிவிக்கிறது அல் குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி ரெண்டு சூரத்துல் ஹஜ்ஜி வசனம் முப்பத்தி ரெண்டிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது ஹஜ்ஜின் போது அறுக்கப்படுகின்ற பழிப்பிராணிகளும் குர்பானி பிராணிகளும் அல்லாகுவின் சின்னங்கள் எனவே அவைகளை மேன்மைப்படுத்தி நிறைவேற்ற வேண்டும் அதிகமாக விலை கொடுத்து குர்பானி கொடுக்கக்கூடிய பிராணிகளை வாங்கி கொள்வது குர்பானி விஷயத்திலே சற்று அதிகமாக செலவழிப்பது குறையில்லாத தரமான விலை உயர்ந்த பிராணிகளை தேடிக் கொடுப்பது என்று சொன்னால் இதுவெல்லாம் அல்லாஹுடைய அடையாள சின்னங்கள் என்கின்ற அந்த அடிப்படையிலே தான் இவைகள் பாவிக்கப்பட வேண்டும் என்று விரிவுரையாளர்கள் குர்ஹானுடைய வசனத்திற்கு இப்படி விளக்கமளித்திருக்கிறார்கள் இந்த அடிப்படையிலே அல்லாஹுக்கு சுபானகு தாலாமால் அடையாள சின்னங்கள் என்று காட்டித்தரப்பட்டிருக்கக்கூடியவைகளை கண்ணியப்படுத்த வேண்டும் எல்லாம் வல்ல அல்ல அருள்வழிப்பானாக அஸ்லாம் வலைக்கம் வரமத்துள்ளாஹி வரகாத்து